தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழிசை சவுந்தரராஜன் தமிழக காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் குமரி அனந்தன் அவர்களுடைய மகளாவார். இவர் ஒரு மருத்துவர். பாஜகவில் சேர்ந்து செயல்பட்ட காரணத்தினால் தன்னுடைய மருத்துவ தொழிலையே மறந்துவிட்டார். தமிழக பாஜக தலைவராக இவர் பணியாற்றினார். தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் 2019ஆம் ஆண்டு போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார். தெலுங்கானா மாநில ஆளுநராக இருந்தார். 2024ஆம் ஆண்டு தென்சென்னை தொகுதியில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். வெற்றி பெற்று மத்திய அமைச்சராகலாம் என்று கனவு கண்டார். ஆனால் படுதோல்வி அடைந்தார். இந்த சூழ்நிலையில் பாஜகவில் மாநில தலைவர் பதவி எதிர்பார்த்தார். ஆனால் அதுவும் கிடைக்கவில்லை. மீண்டும் மாநில ஆளுநர் பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். அதுவும் நடக்கவில்லை. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டன் சென்று விட்டதால் தமிழக பாஜக தலைவராக தன்னை நியமிப்பார் என்று எதிர்பார்த்தார். அதுவும் நடக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் பாஜகவை நிர்வகிப்பதற்காக 3 மாதத்திற்கு ஒருங்கிணைப்பு குழுவை தேசிய தலைமை அறிவித்தது. ஹெச் ராஜா அதில் தலைவராக உள்ளார். ராமசீனிவாசன், SR Sekar, Muruganandam உள்ளிட்ட 6 பேர் குழுவை நியமித்தது. அந்த குழுவிலும் தமிழிசை ஓரங்கட்டப்பட்டார். அந்த குழுவிலும் இடம் கிடைக்கவில்லை. இதனால் தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக தலைமை மீது அதிருப்தியில் உள்ளார். பாஜகவிலிருந்து விலக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழிசை சவுந்தரராஜன் பாஜகவிலிருந்து விலகப் போவதாக வந்த செய்திகள் பாஜகவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக நாடார் சமூகத்து மக்கள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.